உதயநிதி தலையில் கை வைத்த duraimurugan, முதல் வெடி வெடித்தது திமுகவில் ஷாக்! கடந்த ஒரு மாத காலமாகவே துணை முதல்வர் பதவி குறித்து பல பேச்சுக்கள் இருந்து வருகிறது. ஆனால் இதற்கிடையே ஆடி மாசம் குறுக்கிட்டதால் நிச்சயமாக ஆடி மாதத்தில் பதவியேற்பு கிடையாது என்ற நிலைமைக்கு தமிழக அரசியல் இருந்து வந்த நிலையில் திடீரென்று அமைச்சர்கள் உதயநிதிக்கு முட்டுக் கொடுக்க தொடங்கினர். அதை வைத்துதான் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி உதயநிதி துணை முதல்வர் பதவி ஏற்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்திருந்த பொழுது அது நடக்கவில்லை. ஆனால் உதயநிதி துணை முதல்வர் பதவி ஏற்பதில் மு க ஸ்டாலினுக்கு விருப்பமில்லை என்றும் நிச்சயம் வழங்கலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வென்ற பிறகு அமைச்சர் பதவியோடு துணை முதல்வர் பதவியையும் சேர்த்து உதயநிதி ஏற்பார் என்ற மனநிலையில் ஸ்டாலின் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்க கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பே உதயநிதியை துணை முதல்வர் ஆக்குவது குறித்த பேச்சு எழுந்த பொழுது பல கட்சி தலைவர்களும் விமர்சகர்களும் கட்சிக்காக பல வருடங்களை அர்ப்பணித்த duraimurugan இருக்கிறார், அவருக்கு அந்த பதவியை வழங்கினால் நியாயம் என்று குரல்கள் எழுப்பினர். இது குறித்து துரைமுருகனிடமே கேட்ட பொழுது துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யாருதான் வேண்டாம் என்று சொல்வார்கள் என சிரித்துக் கொண்டே பதிலளித்தார். அவர் நக்கலாக இதை சொன்னாலும் அவருக்குள்ளேயே ஒரு குமுறல் இருப்பது தெரிகிறது. கட்சிக்குள் கடந்த சில ஆண்டுகளாகவே duraimurugan பெயருக்காகத்தான் இருக்கிறார். பொதுப்பணித்துறையை தன்னிடம் வழங்காமல் நீர்வளத்துறையை ஒதுக்கியதில் இருந்தும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழு அமைத்ததில் தன்னுடைய பெயரை இணைக்காதது வரை duraimurugan ஓரங்கட்டப்படுவதை நாம் பார்க்க முடிகிறது. இது குறித்தும் அரசியல் விமர்சகர்களும் கருத்து கூறி வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சமீபத்தில் நடந்து முடிந்த திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பல முக்கியமான விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் பேசி இருப்பதாவது: நான் அமெரிக்கா சென்றாலும் கட்சி பணியை தீவிரமாக கவனிப்பேன், உங்களது நடவடிக்கைகளையும் பார்த்து வருவேன். இருநூறு சட்டமன்ற தொகுதிகளை வெல்ல வேண்டும், இதுதான் நம்முடைய இலக்கு. மேலும் மக்களிடம் அவப்பெயர் பெறும் கவுன்சிலர்கள் மீது அதிரடி நடவடிக்கைகள் எடுக்க தயங்காதீர்கள். மக்களிடம் நம் திட்டங்கள் குறித்து எடுத்துச் சொல்லுங்கள். செப்டம்பர் மாதம் நடக்கவிருக்கும் முப்பெரும் விழாவை திமுகவின் பவள விழா நிறைவாகவும் உங்கள் பகுதிகளில் பல தெருமுனை கூட்டங்களை நடத்துங்கள் என்பது போன்ற கட்டளைகளை மாவட்ட செயலாளருக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்திருக்கிறார். மேலும் மாவட்ட செயலாளர் பதவியில் இல்லாத இளைஞரணி செயலாளர் உதயநிதி அந்த கூட்டத்தில் இருந்தார். அவரும் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரையை வழங்கி இருக்கிறார். இப்படி உதயநிதி ஸ்டாலின், மு க ஸ்டாலின் பேசிய பின் duraimurugan பேசியதாவது: நீங்கள் அமெரிக்கா சென்றாலும் கட்சியை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். முப்பது ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் நமது தலைவர் அதிகாரத்திற்கு வந்தார். அதிகாரத்திற்கு வந்து இன்னும் அவரது உழைப்பை நிறுத்தவில்லை. ஆனால் பலருக்கும் எளிதாக பதவிகள் கிடைத்ததால் அதன் அருமை அவர்களுக்கு புரியவில்லை. அவர்கள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து வேலை பார்க்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே பேசிவிட்டதாக சொல்லப்படுகிறது.
duraimurugan பாவம், அவர் என்னதான் செய்வார்? எம்ஜிஆர் அவரை தத்தெடுத்த பிள்ளையாக வளர்த்தாலும் கருணாநிதிக்கு விசுவாசியாக கடைசி வரை உடனிருந்தார். அப்பொழுதும் கருணாநிதி தனக்கு அடுத்து எனது மகன் ஸ்டாலின் தான் என்று சொல்லியும் அவரது கருத்திற்கு மதிப்பு கொடுத்து தற்போது வரை ஸ்டாலினை மதித்து வருகிறார். ஆனால் அவரது உயரத்திற்கு உதயநிதி ஸ்டாலினுடன் போட்டி போட வேண்டுமா என்று வேதனையில் நொந்துதான் இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருக்கக்கூடும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.